அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது பெருமாள் தான். புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் அப்படின்னாலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வழிபடுவது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் திருப்பதி பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபடும் வழக்கம் இன்னமுமே நம்மள பல பேருக்கு இருந்துட்டு வருது. அப்படி தளிகையிடும் வழக்கம் உள்ளவர்கள் என்ன நெய்வேத்தியம் படைத்து எந்த நேரத்தில் தளிகையிட்டு எப்படி வழிபட்டால் பெருமாளின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்க பெறலாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. இந்த தேதியில் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை ஆகும். இது ஏகாதேசி திதியோடு இணைந்து வர்றது ரொம்பவும் சிறப்புக்குரிய விஷயமா இருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்தரை மணிக்கே ஏகாதேசி திதி துவங்கி விடுது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு ஒன்பது வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கு. இதனால ஏகாதசி விரதம் இருப்பவங்க செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு எளிமையாக உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கிவிடலாம். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் செஞ்சு வாசலில் காவி நிறம் கலந்து மாக்கோலமிடணும். அதன் பிறகு பூஜை அறையில் பெருமாளின் படம் வைக்கும் இடத்தில் கோலமிட்டு பெருமாள் படத்திற்கு பல வண்ண மலர்கள் சாற்றி அலங்கரிக்க வேண்டும். பெருமாள் படத்திற்கு முன் சிறிய கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதன் மீது முழு வாழை இலையை பரப்பி தளிகையிட வேண்டும். ஏகாதசி திதி எப்படின்றதுனால உணவு எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்பதனாலையும் எளிமையான முறையில் தளிகையிடுவது சிறப்பு. மிளகு ஜீரகம் கலந்த உப்புமா, உளுந்த வடை, பாசிப்பருப்பு பாயசம் ஆகியவை மட்டுமே செய்து இலையில் பரப்பி தளிகையிட வேண்டும். அதோடு பெருமாளுக்கு கற்கண்டு, துளசி ஆகியவற்றையும் படைப்பது மிகச் சிறப்பாகும். பிறகு பெருமாள் படத்திற்கு முன் நெய் விளக்கு ஏற்றி அல்லது அகல் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். தளிகையிட்ட பிறகு ஸ்ரீரங்கா கோவிந்தா நாராயண ஆகிய மந்திரங்களை பதினெட்டு முதல் நூற்றி எட்டு முறை வரை சொல்லி நெய்வேத்தியம் படைத்து தீப தூபங்கள் காட்டி வழிபட வேண்டும். ஸ்ரீ என்பது மகாலட்சுமியையும் ரங்கா என்பது பாற்கடலில் பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமாளையும் குறிக்கும். அதனால் ஸ்ரீரங்கா என அழைத்தால் மகாலட்சுமி தாயாரோடு வந்து பெருமாள் நமக்கு அருள் செய்வார் என்பது நம்பிக்கை. அதே மாதிரி சாமிக்கு படைத்த தளிகையை வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். முடிந்தவரை யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் செய்வது நல்லது. கர்ம வினைகள் தீர அன்னதானம் செய்வது ஒன்றே மிகச்சிறந்த வழியாகும்.
சந்திரனுக்கு உரிய அதிதேவதை தெய்வம் திருப்பதி ஏழுமலையான். அதனால் சந்திர ஓரையில் தளிகையிட்டால் திருப்பதி ஏழுமலையான் அருளால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும், கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். புரட்டாசி மாசத்துல பெருமாளை வணங்குறது காலம் காலமா நடந்துட்டு வருது. ஆனா பெருமாள் வழிபாட்டிற்கு சனி பகவான் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே திருமாலை வழிபடுறதுக்கு உகந்த மாதம் அப்படின்னு காலம் காலமா வணங்கிட்டு வரோம். ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை முன்னிறுத்தி வழிபட்டு வந்தாவே அந்த தெய்வத்துடைய அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அந்த வகையில் ஒரு மாதம் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நோக்கி விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் அந்த தெய்வத்துடைய அருள் முழுமையாக கிடைக்குமா. அந்த வகையில் காக்கும் கடவுளான பெருமாளிற்கு உகந்த மாதம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஏன் விசேஷம் மிகுந்த நாளாக கருதப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பத்மாவதி தாயாரை திருமணம் செஞ்சுக்க பெருமாள் எடுத்த அவதாரமே திருமலை அவதாரம். அந்த அவதாரம் எடுத்தது இந்த புரட்டாசி மாசத்துல தான். அதோட ஏன் சனி பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, சனி பகவான் விஷ்ணு கிட்ட இரண்டு முறை எல்லோரும் வெறுத்து ஒதுக்குகின்ற சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்ததாக மாற வேண்டும் அப்படின்னு வரத்தை பெற்றிருக்காரு. அதனால தான் இந்த சனிக்கிழமைய சனி பகவானுக்கு ஏற்ற நாளாக நாம் வணங்குறோம். பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக மிளகு ஜீரகம் சேர்த்து செய்யும் உளுந்து வடை, சுண்டல், பானகம் ஆகியவற்றை படைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் மாவிளக்கும் இட்டு படைக்கலாம். ஐந்து வகையான சாதம் செய்யும் வழக்கம் இல்லாதவர்கள் வீட்டில் சாதாரணமாக செய்யும் சாம்பார், கூட்டு, பொரியல், பாயாசம் ஆகியவற்றை இலையில் பரிமாறி அதை பெருமாளுக்கு படைத்து வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எது வேண்டுமானாலும் சொல்லி வழிபடலாம். வேறு எந்த மந்திரமும் தெரியாவிட்டாலும் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற ஒரு உயர்வான மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லியும் வழிபடலாம். வாழை இலை போட்டு ஐந்து வகையான சாதங்கள் செய்து படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம் அல்லது நெல்லிக்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் ஆகிய சாதங்களை இலையில் அப்படியே வைத்தும் வழிபடலாம். அல்லது அந்த சாதங்களை கொண்டு பெருமாளின் திரு உருவத்தை அமைத்தும் வழிபடலாம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்கள் கொண்ட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.